ஷப்பா, டெய்லி இவங்க ஒவ்வொருத்தனா போன் பண்ணி என் உசுர எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. ஏங்க இருந்தா சொல்றேங்க, ஒரு புள்ளதான் வச்சிருக்கேன், விசேஷம் வைக்கும் போது சொல்றேன். காலங்கத்துல இப்படி போன் பண்ணி என் உயிர் எடுக்காதீங்க சரிங்களா? தயவு செஞ்சு போனை வைங்க. அடமலை விட்டாலும் தொணமலை விடாதுன்ற கதையா இப்படி போட்டு பாடா படுத்தி எடுக்கிறானுங்க சாமி. இதுக்கு தான் எங்கேயும் போகவும் கூடாது வரவும் கூடாது. ஊருக்குள்ள ஒரு பெரிய மனுஷன்ற பேரையும் வாங்கக்கூடாது. ச்சே,
என்னாச்சு?
காலங்கத்துல எதுக்கு இவளை போட்டு பாடா படுத்துன்னு நம்ம ஏதாவது சொல்ல போக அவளுக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லாம போய் மறுபடியும் ஆஸ்பத்திரியில வைக்க வேண்டியதா போயிடும். அது ஒன்றும் இல்லை, காலேஜ்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க, என்ன இன்னைக்கு வரீங்களா என்னன்னு அதை பத்தி பேசிட்டு இருந்தேன்.
அதுக்கே இப்படி கத்தி பேசிட்டு இருக்கீங்க? ஒரு காலத்தில் நாங்கெல்லாம் கத்துறோன்னு சொல்லிட்டு கத்தக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு திட்டுவீங்க. இப்போ நீங்களே கத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, எல்லாம் தலை எழுத்து கத்துறபடியில இருக்குது.
சாப்பிட்டீங்க தானே?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
இந்தாங்க இப்போ பை, இதில் லஞ்ச் பேக் இருக்கு, சாப்பாடு இருக்கு, மதியானத்துக்கு சாப்பிட்டுக்கோங்க.
இங்க இரு, உடம்பு முடியலன்னா கம்முனு இருக்க வேண்டியதானே, எதுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்க?
ஆமாம், நேற்றே நேற்றே வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்துட்டீங்க. மறுபடியும் இன்னைக்கு வீட்டில் இருந்தால் நல்லா இருக்கும். அதான் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டேன், சாப்பிடுங்க.
வீட்டுலதான் புள்ள இருக்கால, அவளை செய்ய சொல்லிட்டு நீ இருக்க வேண்டியதானே, எல்லாத்தையும் இழுத்து போட்டு நீயே தான் பாக்கணுமா?
பாவங்க அவளே, கஷ்டப்பட்டு வேலைக்கெல்லாம் போறா. வேலைக்கு போகிற பிள்ளைகிட்ட காலையில் அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொன்னால் நல்லாவா இருக்கும்?
காவியா, காவியா,
வந்துட்டேங்கப்பா. அப்பா கூப்பிட்டீங்களா?
இல்ல வீட்டுல ஒரு வேலை வெட்டி பாக்கணும்ன்ற என்ன இருக்குதா இல்லையா? ஆ
இப்போ எதுக்கு அவளை திட்டிக்கிட்டு இருக்கீங்க? கம்முன்னு இருங்க, ஒன்றும் இல்லை எனக்கு.
அப்பா.
இங்க பாரு, இத்தனை நாள் வரைக்கும் அவ எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தா, இப்ப அவளுக்கு உடம்பு சரியில்லை. உங்க அம்மா கையே என்னைக்கு எதிர்பார்க்க கூடாது. அடுத்த வீட்டுக்கு போற புள்ள வீட்டு வேலையெல்லாம் கத்துக்கணும். அதனால இனிமே வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு வேலைக்கு கிளம்பணும் சரியா? சும்மா நானும் வேலைக்கு போறேன்னு பைய தூக்கிட்டு போனா மட்டும் பத்தாது, வீட்டு வேலையும் கத்துக்கணும், யார் கையும் எதிர்பார்க்காம இருக்கிறதுக்கு.
ம் சரிங்கப்பா.
நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்ல, அம்மா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்பா வைப்பா. ஆனா போற வீட்டுல எல்லாமே நீ தான் செய்யணும். அதனால இப்ப இருந்து ஒழுங்கா வீட்டு வேலையெல்லாம் கத்துக்க தெரிஞ்சுக்க. அதை விட்டுப்புட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அவளே உடம்பு சரியில்லாம படுத்துக்கிட்டானா அப்புறம் என்ன பண்றது?
ஏம்மா
இங்க பாருங்க, இப்ப எதுக்கு அவளை திட்டிகிட்டு இருக்கீங்க? மாத்திரை போட்டு படுத்தா நல்லாயிடும், விடுங்க, அவளை திட்டாதீங்க. வேலைக்கு போற புள்ள.
ஒழுங்கா நடந்துகிட்டா நல்லது சொல்லிட்டேன்.
சரி விடுங்க.
வேலை கிளம்பியாச்சு தானே, போவோமா?
ஏங்க இன்னும் அவ சாப்பிடலைங்க. சாப்பிட்டுட்டோம், சாப்பிட்டோன்னே கிளம்புவீங்க.
இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த?
இல்லைப்பா, அம்மாவுக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, துணியெல்லாம் வேற சேர்ந்து போச்சு, அதான் அது துவைச்சி போட்டுட்டு இருந்தேன்.
ஏண்டி நீ துவைச்சிக்கிட்டு இருக்க வேலைக்கு போகிற நேரத்தில்? நான் அப்புறமேட்டுக்கு பார்த்துக்க மாட்டேனா?
பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுக்கறத முதல்ல நிறுத்து. அவங்க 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 வேலையை செஞ்சு பழகணும், அப்பதான் நல்லது. நம்ம இருக்கும்போது நம்ம அருமை என்னன்னு தெரியாது. நம்ம போனதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் செய்யாம தெரியாம கத்துக்கிட்டாம இருந்துட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. கம்முன்னு இரு, எல்லா வேலையும் பார்க்கட்டும்.
சரி வா, நீ வந்து சாப்பிடு, நான் அப்புறமேட்டுக்கு மற்றதெல்லாம் துவைச்சிக்கிறேன்.
துவைச்சிட்டேம்மா, அந்த அலசி வச்சிட்றேன், நீங்கள் அப்புறம் காயம் போட்டுக்கோங்க.
ஷோ வச்சுட்டு போம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா.
உடம்பு தான் முடியல, போ, நீ முதல்ல போய் சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டு படு போ, நாங்க பார்த்து கிளம்பிக்கிறோம்.
இல்லை கிளப்பி விட்டுட்டு போகிறேன்.
போமா, நாங்க பாத்துக்கிறோம், நீ போ. இங்க பாரு காவியா, இதுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தன்றதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஆனா இப்போ உங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல, அவ மனசு ஒடிஞ்சு போய் இருக்கிறா. நம்ம தான் அவளை நல்லா பாத்துக்கணும். அதனால அவளுக்கு வேலை கொடுக்காம நல்லபடியா பாத்துக்க.
ஆ சரிங்கப்பா.
இந்த பையன் எப்பயும் இந்த இடத்துல உட்காந்துருப்பான். என்னை பார்த்தாலே நடுங்கிக்கிட்டு தெரியுமா. இன்னைக்கு ஏதோ ஒரு வீட்டுல உட்காந்துருக்கான். சாப்பிட்டானா என்னன்னு கூட தெரியல. நம்ம வீட்டுல எல்லாத்துலயும் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுவேன். ஆனா இன்னைக்கு யாரோ ஒரு வீட்டுல கிடைச்சதை தின்னுக்கிட்டே இருக்க போறோம். காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதடி.
ஆமா ஆமா, சொல்லும் சொல்லும். இன்னும் காதை கொடுத்தா இன்னும் காது கிளிய கிளிய சொல்லும்.
ஏண்டி
இப்பதான் என்ன இளமை ஊஞ்சலாடுது நினைப்ப? கால் மேல காலை போட்டுக்கிட்டு காலை ஆட்டிக்கிட்டு போன்ல பாட்டு. மாப்பிள்ளை இருக்காரு, என்ன கூத்து இதெல்லாம்?
ஏண்டி அதுக்குன்னு பாடக்கூட கூடாதா?
பாடுறது ஓடுறது ஆடுறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். மாப்பிள்ளை தம்பி வேலை கிளம்பிக்கிட்டு இருக்காரு, வண்டியெல்லாம் போய் தொடச்சு வைங்க போங்க.
ஏண்டி அநியாயம் பண்றடி. இதுக்கு முன்னாடி அந்த வண்டியில தாண்டி நான் வண்டி எடுத்துக்கிட்டு வேலைக்கு போவேன். ஒரு நாளாவது அதை தொடங்கி வைங்கன்னு சொல்லியிருப்ப.
ஆமா ஆமா, காட்டு வேலைக்கு போற வரைக்கும் ஆபீஸ்க்கு போறதுக்கு வித்தியாசம் வேண்டாமா? பாக்குறவங்க என்ன வண்டி இப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. போங்க, அதை போய் நல்லா துணியை போட்டு நல்லா தொடச்சு விடுங்க. மாப்பிள்ளை தம்பி வேலை கிளம்பிட்டு இருக்காரு.
அநியாயம் பண்றடி, அநியாயம் பண்ற.
அநியாயம் பண்றாங்களாமா. போங்க போய் வேலையை பாருங்க.
நம்மளும் தான் இந்த வீட்டுல இத்தனை வருஷமா இருந்தோம். நமக்கு பிடிச்சத ஒண்ணு கூட கண்டு காட்டினது கிடையாது, செஞ்சது கிடையாது. அவளுக்கா என்னைக்காவது தோணாதான் அதை செஞ்சு கொடுப்பா. ஆனா இன்னைக்கு மாப்பிள்ளை இருக்காருன்றதுக்கோசரம் என்னென்னமோ செய்யறாப்பா. இவளுக்கு இதெல்லாம் செய்ய தெரியும்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது.
என்ன பண்றது, கலிகாலம்னா இதுதான் போல இருக்குது. நம்ம இனி இங்க உட்காந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம் அவ்வளவுதான், கொமுட்டுலயே குத்தி போடுவா. நம்ம போய் வண்டியை தொடச்சு விடுவோம். மாப்பிள்ளை தம்பி வேற வேலை கிளம்பிக்கிட்டு இருப்பாரு.
கிளம்பியாச்சா என்ன?
ஐயோ சவுண்டு சரோச்சா, கிளம்பி யாச்சம்மா, கிளம்பி யாச்சு.
வரசா வேலை வேலைய பாருங்க, வாய் அடிக்காம.
ஆத்தடியத்தா, காட்டுல எல்லாம் இலை என்ன இப்படி மண்டி கிடக்குது. ஒரு மாசம்தான் ஊர்ல இருந்தோம், அநியாயம் இலை மண்டி கிடக்குது. அதுவும் இல்லாம ஏ கிளாஸ் இலையா எடுத்து இருந்திருக்கலாம். அதை விட்டுப்புட்டு ஊர்ல மாச கணக்குல கடந்து எல்லாம் பி கிளாஸா மாறி போச்சு. கொஞ்ச நாளை விட்டுருந்தோம் அவ்வளவுதான், கரெக்ட் இலையா எல்லாத்தையும் வெட்டிலாம் தள்ளி இருக்கணும், வீணா போயிருக்கும். காலையில எந்திரிச்சு இருக்க மனுஷனுக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்கணுன்ற எந்த அறிவும் கிடையாது. மீனா மீனா, இவகிட்ட கத்துறதும் ஒண்ணு, செவிடங்க அதுல சங்கூதுறதும் ஒண்ணு. ஏய் மீனா, சப்பா, இவகிட்ட கத்தி என் பிராணம் தான் போகும் போல இருக்கே. நான் கத்துற கத்துக்கு பக்கத்து வீட்டுக்காரனே எந்திரிச்சு வந்துருவான், ஏதோ சத்தமா இருக்குன்னு. ஆனா இவ இந்த வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே வெளியே வர மாட்டேங்கிறா. மீனா
வந்துட்டேன் வந்துட்டேன், வர்றதுக்குள்ள ஏன் இந்த கத்து?
ஒரு வார்த்தையில கூப்பிட்டோனே என்னங்கன்னு கேட்டா நீ என்ன குறைஞ்சு போயிட போறியா, இல்ல வாயில இருக்க முத்து தான் எடுத்து கீழே கொட்டிட போகுதா?
ஆமா, உங்களுக்கு அங்க இருந்து கூப்பிட்டாலும் காது கேட்க மாட்டேங்குது, அப்புறம் நான் என்ன பண்றது?
ஆமா ஆமா, கேட்காது கேக்குது. செவுட்ட காட்டி நாலு இழுப்பு இழுத்து இருந்தேன்னு வச்சுக்கவே உனக்கு நல்லா கேட்கும், இல்லைன்னா கேட்காது. குடிங்க.
இழுத்து விட்டு கடைசியில நீங்க தான் உட்காந்துருக்கணும். எனக்கு என்ன வந்துச்சு, நான் பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டு அப்படியே இருப்பேன். அப்புறம் ஜோத்துக்கும் தண்ணிக்கும் வீடு வீடா அலையணும். பொண்டாட்டி இருக்கும்போது அருமை தெரியாது, பொண்டாட்டி மண்டையை போட்டதுக்கு அப்புறம் பொண்டாட்டி அதிகாரம் பண்ணிக்கிட்டு திரியறான் பாத்தீங்களா? அவங்க எல்லாம் கஞ்சிக்கு வழி இல்லாம ரோடு ரோடா திரியறானுங்க. அதோட சேர்ந்து இருக்கும்போது புரியும்.
நான் எதுக்குடி கஞ்சிக்க வழி இல்லாம இருக்கணும்? என் அக்கா இருக்கா, என்னைய தங்க தங்கமா தாங்கிறதுக்கு போய் இருந்தேன்னு வச்சுக்க, அப்படி என்னைய பாத்துக்குவா.
ஆ ஆ பாத்துக்குவாங்க பாத்துக்குவாங்க, எல்லாத்தையும் நல்லா பாருங்க தெரியும்.
அதெல்லாம் கிடக்கட்டும், உன் புள்ள எங்க முதல்ல? இன்ன வரைக்கும் ஆளாச்சு, எங்க ஆளையே காணா?
அப்பயே எழுப்பிட்டு வந்தேன், இன்னும் எந்திரிக்காம தூங்கிட்டு இருப்பா போல இருக்கு.
நல்லா விடியுண்டி, உன் புள்ளைய முதல்ல அடக்க முடியல, என்ன கேட்க வந்துட்டா அப்பதான். நான் நேத்தே என்ன சொன்னேன், காலையில எந்திரிச்சோனையும் படிக்கணும், படிப்பு படிப்பு தான் இனி மண்டையில இருக்கணும், மத்த எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். விடிய விடிய தூங்க வச்சிட்டு இருக்க. மணி இப்ப ஏழே முக்காலு, இதுக்கு மேல எந்திரிச்சு இவ எங்க பள்ளிக்கூடம் போப் போறா?
என் புள்ள மட்டுமா? ஏன் உங்க புள்ள இல்லையா? எத்தனை தடவை தான் நான் போய் எழுப்புறது? எனக்கு ஓஞ்சு போச்சு, சலிச்சு போச்சு. நீங்க போய் எழுப்புங்க, அப்பதான் எந்திரிப்பா.
இவளை விரட்டுறதுக்கே ஒரு ஆள் வேணும் போல இருக்குது. இன்னைக்கு இருக்குது பள்ளிக்கூடத்துல போய் பேச முடியல, டீச்சருங்கெல்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க, என்ன புள்ள லட்சணமா வளர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு. இதுல நல்ல குரட்டை விட்டு தூக்கம் வேற. இந்த வாரேன் இப்ப வாரேன்.
தூக்கத்தை பாத்தியா? படிடி அம்மா, காலங்காத்தால எந்திரிச்சுன்னு சொன்னா கொரட்டை விட்டு தூக்கம். ம், இதெல்லாம் எங்க போய் விடிய போகுதோ தெரியல. இதெல்லாம் கையால எழுப்பக்கூடாது, வாயால எழுப்பக்கூடாது, எட்டி மிதிச்சு தான் எழுப்பணும்.
ஐயோ, நான் பாறையில இருந்து விழுந்துட்டேனே. ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க.
ஏய் எந்திரி முதல்ல.
வீடா? நான் கூட நினைச்சேன் மலையில இருந்து அப்படியே தவறி கீழே விழுந்துட்டேன்னு. ஐயோ,
எரும மாடு எரும மாடு. நேத்தே உங்ககிட்ட என்ன சொன்னேன் என்ன சொன்னேன்?
பல விஷயம் சொன்னாரு, இதுல எந்த விஷயத்தை கேக்குறாருன்னே தெரியலையே.
வாய மட்டும் பாரு, பொழந்துகிட்டு நிக்க தெரியுதே தவிர படிப்புல ஒரு லட்சணமும் இல்ல. பள்ளிக்கூடத்துல போய் டீச்சருங்க கிட்ட என்னால பேச முடியல. ஆனா உனக்கு நல்ல கொரட்டை விட்டு தூக்கம் வருது. ஏதோ வேலையை வெட்டி முறிச்சு கிழிச்ச மாதிரி.
ஐயோ, தூங்க கூட கூடாதுன்றாங்களே.
அடுத்த வீட்டுக்கு போற பிள்ளைக்கு என்ன எட்டு மணி வரைக்கும் தூக்கம்? எட்டு மணி வரைக்கும் தூங்குனா விடியுமா? நீ எல்லாம் படிச்சு கிழிப்பியா? நீ கிழிப்பான்னு தெரியும், ஆனா படிப்பியான்னு தான் எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி ஏதோ பாஸ் ஆயிட்ட, ஆனா இனிமே உன்னைய புடிச்சு நாலு போட்டு போட்டாதான் நீ சரிப்பட்டு வருவ. போ, போய் குளிச்சு கிளம்பு பள்ளிக்கூடத்துக்கு. இனிமே காலங்காத்தால இவ்வளோ நேரம் நீ தூங்கிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரிஞ்சுது, உரிச்சு உப்பகண்டம் போட்டு விடுவேன். இனி அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு குளிச்சு அப்ப படிச்சு அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போய் சாயங்காலம் வந்தாலும் நீ புக்கும் கையுமா தான் இருக்கணும். அதை விட்டு புட்டு நீ வாட்டுக்கு டிவி போகணும்னு நோண்டு கைய பிடிச்ச முறிச்சு போடுறேன். போ முதல்ல.
ஐயோ, பாஸ் ஆனாலும் படுத்தி எடுக்கிறானுங்க, ஃபெயில் ஆனாலும் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. இவங்கள புரிஞ்சுக்கவே முடியலப்பா. ஆண்டவா, ஏயா இப்படி கொத்து விட்டு நீ வேடிக்கை பாக்குற? ஒரு நாளாவது பூமியில வந்து இந்த மாதிரி அப்ப ஆத்தாவுக்கு புள்ளையாவது பிறந்து பாரு, அப்பதான் புரியும் எங்களை மாதிரி புள்ளைங்க கஷ்டம் என்னன்னு. படுத்தி எடுக்கிறாங்கப்பா, பட்டி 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 பட்டின்னு.
ஒரு ஏழை தூக்கி போட்டு மிதிக்கவா? ஊரு உலகத்துல எல்லாத்துக்கும் தான் பிள்ளைங்க பிறக்குது, எனக்கு வந்து பிறந்திருக்கு பாரு. தத்தி மாடு தத்தி மாடு.
பாரு, டீ டீ வேண்டியது வச்சு கொடுத்தா குடிக்கிறது இல்ல, அப்படியே ஆடிக்கிட்டு கிடக்கணும்னு வச்சுட்டு போயிருக்கத பாத்தியா? அம்மா, இந்த அப்பா பாடா படுத்துதுமா. மனுஷன் வீட்ல இருக்கிறதா இல்ல வீட்டை விட்டு ஓடுறதானே தெரியலம்மா. ஏன்டி எட்டி மதிச்சு எழுப்புதுமா? வாயால எழுப்புனா எந்திரிக்க மாட்டேன். அதனாலதான் உங்க அப்பா கிட்டே பொறுப்பு ஒப்படைச்சிட்டேன். இனி அவரே பெண்டு நிமித்தி உன்னைய கலெக்டர் ஆக்க போறாரு. போ. இதெல்லாம் ஒரு தாயா? என்ன பெத்த பேய்? அப்பாதான் அப்படி இருக்காருன்னு அம்மா கிட்ட போனா அது அதுக்கு மேல இருக்கு. என்ன ஒண்ணு, கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனா அங்க ஒரு குடும்பம் ஜங்கு ஜங்குன்னு ஆடிச்சா, அது தலையை விரிச்சு போட்டு ஆடிச்சா, அந்த கதையால தான் இருக்கு செய்தி.
மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்பல வேலைக்கு போறீங்க, வண்டி எல்லாம் தூசி படிஞ்சிருக்கு, அதாங்க எல்லாம் தொடச்சு விட்டுட்டு இருக்கேன். இந்த வேலையில எதுக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க? நான் பாத்துக்க மாட்டேனா? இருக்கட்டும் மாப்பிள்ள இருக்கட்டும், படிச்சவரு நாலு வேலைக்கு போறீங்க வாரீங்க, அது உடம்பு அலுப்பா இருக்கும், நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன். மாமா
நான் கூட ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்க வேலை தான். ஏதோ ரவுண்டிங் போவோம் வருவோம், அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் சும்மா தான் இருப்போம். நீங்கள் அப்படியே வேலை செய்கிறீங்க. காடு மேடுன்னு எல்லா இடத்துலையும் ஏறி இறங்கி உடம்பு வலிக்க வேலை செஞ்சுட்டு இந்த வேலையை எதுக்கு செய்கிறீங்க? வைங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இருக்கட்டும் மாப்பிள்ள, நீங்க படிச்சவரு, கம்முன்னு இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
நம்ம வீட்டில் நம்ம அப்பா அவரோட வண்டியை என்னதான் துடைக்க சொல்லுவார். அவர் ஒரு நாள் கூட வண்டி தொடச்சி நான் பார்த்தது கூட கிடையாது. ஆனால் இவர் எனக்காக வண்டியெல்லாம் தொடச்சி கொடுக்குறாரு. போதுமாம்மா, விடுங்க.
மாப்பிள்ள ஒரு ரெண்டு நாளைக்கு ஓட்டுங்க, அதுக்கப்புறம் சனி ஞாயிறு வரும், லீவு தானேங்க. அப்ப அப்ப வாட்டர் சர்வீஸ்க்கு விட்டு வண்டியை நல்லா பளிச்சுன்னு இது பண்ணிடலாங்க.
சரிங்க மாமா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், சாப்பாடு எடுத்துட்டு போலையா?
ஏய், எதுக்குப்பா உங்களுக்கு சிரமம்? நான் அங்கேயே ஏதோ கேன்டீன்ல ஏதோ சாப்பிட்டுக்கிறேன்.
கேன்டீன்ல சாப்பிட்டு உடம்பு கெட்டு போறதுக்கா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வீட்டு சாப்பாடே சாப்பிடுங்க, அதுதான் நல்லது.
உங்களுக்கு எதுக்கு சிரமம்னு பார்த்தேன்.
மாப்பிள்ள எங்களுக்கு என்னங்க சிரமம்? அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லை, நீங்க நல்லபடியா இருந்தா அதுவே போதும்.
சரி போயிட்டு வரேன் மாமா, போயிட்டு வரேங்க.
பார்த்து பத்திரங்க மாப்பிள்ள, போயிட்டு வாங்க.
சரி.
ச்சே, எவ்வளோ கேவலமானவங்களா இருக்காங்க. என் பையனை எப்படி வளைச்சு போட்டு இப்படி ஆளாக்கிட்டானுங்களே. இவனுங்களாம் ஒரு காலமும் உருப்பட மாட்டானுங்க. பணக்கார சம்பந்தமா பணக்கார வீட்டு பையனுங்களா வளைச்சு போடுறத இந்த குடும்பத்துக்கு வேலை பொழப்பு போல இருக்கு. ஏற்கனவே ஒருத்தனை இப்படிதான் வளைச்சு போட்டிருந்தாங்க. அவங்கிட்ட இருந்து ஒன்றும் தேரலன்னோடனே அடிச்சு துரத்திட்டாங்க. இன்னைக்கு என் பையன் அவனுக்கு உத்தியோகம் வாங்கி கொடுத்து அவனை இவ்வளவு தூரம் நல்லாக்கி கொண்டு வந்திருக்கேன். அதனால தானே அவனை ஏத்துக்கிட்டாங்க. கேவல மனவிங்களா இருக்காங்க. சீ.
சரி வாமா போவோம்.
சரிங்கப்பா.
பார்க்கவே பத்திக்கிட்டு வருது, அதுவும் எதிர்த்த வீட்லயே.
அப்பா போலாமாப்பா?
ம் ம் போலாம், ஏறி உட்காரு. இந்நேரத்துக்கு என் பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணியிருந்தானா இன்னைக்கு இவன் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? ம் காரில் போகலாம், காரில் வரலாம். என்னோட பொழப்பும் பிரின்சிபல் உத்தியோகம்லாம் கிடச்சி எப்படி எப்படியெல்லாம் இருந்திருப்போம். ஆனால் யானை தான் தலையிலே மண்ணை போட்டுக்கொன்ற கதையா இவனே இவன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டான். இனி காலத்துக்கும் இப்படி ஈடேற முடியாம இந்த வீட்லயே இருந்து சாவ போறான்.
அப்பா போமாப்பா, டைம் ஆயிடுச்சு.
ஆ போகலாம் போகலாம்.
சாந்தி, உனக்கே தெரியும் புள்ள நிற மாசத்துல இருக்கா. இந்த நேரத்தில் புள்ளைய விட்டுட்டு என்கிட்ட வர முடியாதும்மா. அர்ஜென்ட் வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்றது? இன்னைக்கு வேலை செஞ்சா ஆயிரம் ரூபாய் கிடைக்குமா? கிடைக்குண்ணே, அதுக்குன்னு புள்ளைய விட்டுட்டு வர முடியாதுல்லம்மா. மாப்பிள்ளையும் வேற வேலைக்கு போயிட்டா அப்படி அவங்க வீட்டில் இருந்தா கூட ஏதோ மாமியார் ஏதோ பக்கத்தில் இருப்பாங்க, நம்மளை நம்பி விட்டுருக்காங்கம்மா. ஆமாம்மா, சரிம்மா. சரி வேற யாரையும் வச்சு கூட்டிட்டு போங்க. ஆ சரி, வச்சுட்டுங்களா? ஆ சரிம்மா. ஆ அதனால என்ன, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. சரி. ஆ அம்மா, யாரும்மா ஃபோனில்? ஆ சாந்தி புள்ளதாம்மா. என்னவாம்மா அந்த அக்காவுக்கு? அதுவாம்மா, சாந்தி தான் ஃபோன் பண்ணுச்சு. ஏதோ தொட்டப்பட்டால இலை எடுக்க போறாங்களாமா. இன்னைக்கு கிலோவுக்கு பத்து ரூபாய்க்கு தாரேன்னு இருக்காங்கக்கா. போனோம்னா ஒரே இதுலேயே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சுட்டு வந்துடலாம், சாயங்காலம் வரைக்கும் வேலை அப்படின்னுச்சு. நான் எங்கிட்டுமா வர்றது, உன்னையும் வேற இந்த மாதிரி நேர மாசத்துல வச்சுக்கிட்டு போகிறது வர்றது அப்படின்ட்டு தான் வரலன்ட்டேன். ஆ போனா போயிட்டு வாம்மா, நான் தான் வீட்டில் இருக்கேன்ல, பாத்துக்கிறேன். ஏமா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? அதுவும் நேரம் மாசத்துல எந்த நேரத்துல எப்போன்னு சொல்லவும் முடியாது. டேட் வேற சொன்ன டேட்லயும் இன்னும் குழந்தை பிறக்கல அப்படின்னும் போது எந்த நேரத்துல எது நடக்கும்னு தெரியாதுல்ல. அதனாலலாம் விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லம்மா. என்ன நூறு இரநூறு எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். ஆனா ஒன்று கிடக்க ஒண்ணுன்னா யார் என்ன பாக்குறது? மாப்பிள்ளை தம்பி வேற என்னைய நம்பி விட்டுட்டு போயிருக்காரு. அப்புறம் உங்க அத்தை மாமா என்னை கொண்டே விடுவாங்க, பிள்ளைய பாக்குறத விட உங்களுக்கு என்ன வேலை தான் முக்கியமானு சொல்லி. ஏம்மா அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியவா போகுது? இத்தனை நாள் வரைக்கும் ஒன்றும் தெரியல, இன்னைக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது. நீ வேலைக்கு போ, சும்மா வீட்டில் இருந்தா யார் காசு தருவா? ஏமா பக்கத்துல இருந்தா கூட கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்துடலாம். தொட்டபெட்டா எங்க இருக்குது? அங்கிட்டு இருந்தாலும் வர முடியாதுமா. அதுவும் நினைச்ச நேரம் ஓடி வர முடியுமா? ஏமா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் என்னைய பார்த்துப்பேன். அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா நான் இங்க பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா கூப்பிட்டுக்கிறேன், நீ போமா. ஐயோ வேண்டாம்மா வேண்டாம்மா, எந்த நேரத்துல வேணாலும் போகலாம், இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் போகக்கூடாது. அட நீ போன்னு சொல்றல்ல, அட நீ புரிஞ்சுக்கம்மா, வயிறு வலி எதுவும் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவ நீ ஒத்தையாளா கடந்துக்கிட்டு? ஆமா ஆமா, இத்தனை நாள் வரல, இப்பதான் வரப்போதா. போமா போ, போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன். ஏம்மா அது எத்தனை மணிக்கு போனா எப்போ வருவ? மணி என்ன ஒன்பது மணி பஸ்ஸுக்கு போனேன்னா ஒரு நாலு மணி நாலரைக்கெல்லாம் இறங்கிடுவோம். ஆ அப்புறம் என்ன, அதான் வீட்டுக்கு வந்துருவல்ல. இல்லம்மா அந்த நேரத்தில் வயிறு வலி எதுவும் வந்தா? அதெல்லாம் ஒன்றும் வராது, நீ போயிட்டு வா போ. ஆஸ்பத்திரியில் வச்சா இன்னும் எவ்வளோ செலவாகுன்னு வேற தெரியல, அவரு வேற காசு கொடுப்பாரா என்னன்னு தெரியல. இதில் நீ ஒத்தால என்ன பண்ணுவ? நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். ம் சரிம்மா சரி. உன்னை நீ பார்த்துப்ப தானே? அதான் மாத்திரை மருந்துன்னு எல்லாம் இருக்குல்ல, நான் பார்த்துப்பேன், நீ போயிட்டு வா. சாப்பாடை கட்டி எடுத்துட்டு போவோம். சாந்தி பிள்ளைக்கு ஒரு போனை போட்டு சொல்லிட்டு. உனக்கு சாப்பாடு போட்டு வரவா? சாப்பிட்றியா? எனக்கு பசியே இல்லைம்மா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க. பசியில பசியிலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும். போ, வா வா வந்து சாப்பிடு, சாப்பிட்டுட்டு மாத்திரை போடு வா. ஆ ஆ போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன். என்ன ருசி, தேவாமிர்தமா இருக்குது. இந்த மாதிரி சுவீட்டுக்கு வீட்டெல்லாம் வெளியே இருக்கும்போது சாப்பிட்டது. என்னடா நாக்கெல்லாம் நம நம நமன்னு இருக்கே, ஏதோ சுவீட்டு சாப்பிடணும் போல இருக்கேன்னு நினைச்சேன். ஏதோ அந்த கடவுளுக்கு நான் சொன்னது கேட்டுருச்சு போல இருக்கு. கேட்ட உடனேயுமே நம்ம வாடகமாவுக்கு பிறந்த நாள் வச்சு அது எப்படி வந்து சுவீட்டு செஞ்சு கொடுக்க சொல்லிருச்சு. அடடடடா, இன்னும் நாலு தட்டா இருந்தாலும் லபக்கு லபக்குன்னு இறக்கலாம் போல இருக்கு. ஏண்டி அநியாயம் பண்றாடி இந்த ரெண்டு முடிக்காரி. நானே வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன், வாயை முடிக்கிட்டு இரு. ரெண்டு பேரும் இப்படி இருக்கோமே, பார்க்க பார்க்க நாக்கு ஊறுதுடி. பார்க்க வச்சுக்கிட்டு எப்படி திங்கிறா பாரு. இன்னத்துக்கு அவளோடது மட்டும் திங்காம நல்லா இருக்குன்னு சொல்லி நம்மளோடது புடுங்கி திங்கிறா. எனக்கு வயிற்றுச்சலா இருக்குடி. எனக்கு மட்டும் என்ன, ஒரு காலத்துல அந்த பிசாசுங்களுக்கெல்லாம் கொடுக்காம பார்க்க வச்சு சாப்பிடுவேன். இன்னைக்கு அதெல்லாம் எனக்கு நடக்குது. ஐயோ, தன்வினை தன்னை சுடு அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க. அதுதான் இப்ப என்ன சுட்டுக்கிட்டு இருக்கு. ஏங்கடி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதுல, அப்புறம் என்ன வாயை பொழந்துக்கிட்டு என்னையே பாக்குறீங்க? அங்க திரும்பி இருக்க மாட்டீங்க? சாப்பிட்றதா இருந்தா அவங்களோட தட்டுல உள்ளதை மட்டும் சாப்பிடணும். அடுத்தவங்க தட்டுல இருந்து புடுங்கி சாப்பிட்டா அப்படிதான் பாப்போம். ஓய் ஓய் கிளவியே, என்ன குரலை ஒசத்துற? ம் அட்டக்கி போடுவேன். ஆமா, ஏற்கனவே
ஏற்கனவே அடக்கணும் அடக்கலதான் அடக்கி போய் கிடக்குது. இதுல இன்னும் வேற அடக்கிறானா? ஐயோ கம்முனு செவனேன்னு இருந்திருக்கணும். ஐயோ ஆண்டவா, சும்மா இருந்த சங்க ஊதி கெட்ட ஆண்டின்ற கதைய நானே என் வாயால கெட்டுக்கிட்டேன் போ. ஐயோ பார்க்கும்போதே நான் கூறுதே. ஐயோ கொஞ்சோண்டாவது குடுக்கறாள, இல்ல அந்த தட்டுல மிச்ச மீதியை தான் வைப்பாள. ஒரு தடவையாவது அதை எடுத்து திங்கணும் போல இருக்கு. படுபாவி சண்டாளி திங்கிறாளே, பின்னாடி புட்டிங்கிக்கிட்டு போவ. ஏண்டி எனக்கு பின்னாடி புட்டிங்கிக்கிட்டு போகணும்னு நினைக்கிறிய நீ? ஐயோ அக்கா, நான் அப்படி நினைப்பனா? ஓஹோ, அப்ப நீ தான் நினைச்ச. போட்டு வாங்கிட்டாளா? இது தெரியாம வாய் விட்டு வாரிட்டனே. இங்காரு சாப்பிடுவேன், சாப்பிட்டுவிட்டு பின்னாடி இது கலக்குனுச்சு அப்படி இப்படி ஏதாவது நானுச்சுன்னு வையி, உன்னைய புழிஞ்சு விடுவேன். அடியே இங்க வாடி. என்ன இந்த கிழவி அவளை சைடுல அப்படியே கூப்பிடுறா? என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து ஒதுக்குறார்களே, ஏதோ ஒரு வில்லங்க இருக்குமோ? என்ன கிழவி எதுக்கு கூப்பிட்ட? ஏண்டி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அந்த ரெண்டு முடிக்காரி ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காடி. அவ குதிரை மண்டைய புட்டுச்சு இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்துனா என்ன? அத்தி அவ வேற இங்க வந்து நிக்கிறாளே, இவ வேற நம்ம வாய வேற கிண்டுறாளே. ஐயோ இப்ப என்ன பதில் சொல்றது? இங்க பாரு, என்னைக்குமே ஒருத்தர் ஓவரா பண்ணிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, அவங்கள அழிக்கிறதுக்கு இன்னொருத்தன் கிளம்புவான்னு அர்த்தம். அது ஏன் நம்மளா இருக்க கூடாது? என்ன கிளவி சொல்ற? அவளோட ஆட்டத்தை அழிக்கணும்னா நம்ம அதை விட பயங்கரமா ஆடணும். நீ என்ன சொல்ற? பாரு, அவ ஒரு ஆளு, நம்ம ரெண்டு ஆளு. அப்ப நம்ம ரெண்டு யானைக்கு சமம். அவ நம்மளை அடிக்கும் போது அவ கைய, நான் ஒரு கைய பிடிக்கிறேன், நீ ஒரு கைய பிடி, ரெண்டு பேரும் ரெண்டு கைய முறுக்கணும்னா அவளால அசைய கூட முடியாது. கால் இருக்குமே, அந்த காலு ஒன்னும் பிரச்சனை இல்லடி. அந்த காலை அப்படியே மடக்கி போட்டு அது மேல ஏறி நின்று அவ கைய நான் முறிக்கிறேன், அவ கழுத்தை பிடிச்சி கடிக்கிறேன். என்ன சொல்ற? இவரு ஆஹா ஊகம் போறத முதல்ல நிறுத்து. முதல்ல அவளை அல்டாக் பண்ணும். அல்டாக்கு பண்ணணுமா அப்படின்னா அது தாண்டி அல்டாக்கு, அது அல்டாக் இல்ல அட்டாக்கு. அந்த வெண்ணத்தான் என் வாய்க்குள்ள நுழையல. அவளை அல்டாக்கு பண்றோம், அவளை தூக்கி போட்டு மிதிக்கிறோம், அவகிட்ட இருக்கிறதெல்லாம் புடிங்கி நம்ம ரெண்டு பேரும் கொட்டுறோம். எப்படி அதை எப்போ எங்க எப்படி பண்ண போறீங்க? எப்போ எங்க எப்படி இல்ல, இப்போ இங்க இப்படி. அப்புறம் எதுக்கு தாமதம்? இப்பயே பண்ணிட வேண்டியதானே. பண்ணிட்டா போச்சு. அடியே அடியே தங்கம், இங்க நடக்கிறதுக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. நைஸா நழுவிரு, கழுவுற மீன்ல நழுவுற மீனாட்டம். இல்லைன்னா உன்னையும் தூக்கி போட்டு மிதிச்சு போடுவா. அடியே நூடுல்ஸ் மண்டை, உனக்கு இந்த வயசுலயே என்னென்ன பெரிய தில்லாலங்கடி. என் கைய முறுக்கி என் காலை உடைச்சு என் கழுத்தை கடிக்கிறியா? இப்ப இருடி, அதையெல்லாம் உனக்கு பண்றேன். நீ விளையாட்டுக்கு சொன்னியா இல்ல வினையோட சொன்னியான்னு எனக்கு தெரியாதடி. கேளாட்டி சிரிக்கி உன்னையே சொன்னேனே, கேக்குறியா ஒண்ணு? அவளுக்கு பாம்பு காதுன்னு ஏற்கனவே இப்படியெல்லாம் நான் பேசித்தான் வாங்கி கட்டினேன். இதுல புதுசா வேற ஒரு ஐடியா சொல்றாங்களா? ஐடியா. இன்னைக்கு இவன் காலை எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு ஐடியா ஐடியான்னு கிளிக்க போறா. இன்னைக்கு கிழவி என்ன கதிக்கு ஆளாக போறாளோ?
டீயை ஊற்றி எடுத்துட்டு போவோம், டீ கொதிச்சிருச்சு.
அண்ணி அட்டை போட்டுட்டு போலன்னு டீச்சர் திட்டுவாங்களா அண்ணி?
நேற்று தானே சொன்னாங்க. ஆ, அப்படி இருக்கும்போது நிறைய பேர் போட்டுட்டு வராம தான் வருவாங்க. பெத்தவங்ககிட்டயும் காசு வேணும்ல. ம், இன்னைக்கு உங்க அண்ணா வாங்கிட்டு வருவார், சரியா?
அரவிந்த் தான் சொன்னான், அவங்க அப்பா கிட்ட சொல்லி வாங்கிட்டு வந்துடுறேன்னு. அவன் தான் வாங்கிட்டு வந்தே தரல.
என்னன்னு தெரியலல்ல, எப்படியும் வாங்கி போட்டுக்கலாம், சரியா? இன்னைக்கு சாயங்காலம் வரும்போது அண்ணன் கூட நானும் வரேன். ம், வந்து ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வரலாம்.
ம், பயமா இருக்கு அண்ணி, அடிப்பாங்கன்னு பையனு போடுவாங்கன்னு சொன்னா அரவிந்த்.
அதெல்லாம் ஒன்றும் போட மாட்டாங்க, நேற்று தானே சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கலாம். ம்
ம், சரிங்க அண்ணி.
மகா டீ கேட்டல, டீ வச்சுட்டு வந்துட்டேன், இந்தா.
ஏங்க சும்மா டீ கிளம்புற நேரத்தில் எதுக்கு வச்சிட்டு இருக்கீங்க? டைம் இருந்தால் அதில் ஊற்றி வைங்க, நான் ஊற்றிக்கிறேன்னு சொன்னேன். நீங்கள் ஊற்றியே கொண்டு வந்துட்டீங்களா?
சும்மா குனிஞ்ச நிமிந்தெல்லாம் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுதான்.
எப்பா, அதுக்குன்னு நீங்கள் என்னை குழந்தை மாதிரி வச்சிட்டு இருக்கீங்க, ஒரு வேலையும் செய்ய விடுறதில்ல.
அதெல்லாம் அப்படிதான், எதையும் கண்டுக்க கூடாது. இந்தாம்மா பூ மாதிரி நீயும் குடி அண்ணியோட சேர்ந்து.
அண்ணே வேண்டாண்ணே.
வேண்டாமா? ஏன்? டீனா தான் நல்லா குடிப்பல்ல.
ஏங்க அவளுக்கு இன்னைக்கு ப்ரௌன் ஷீட் போடலல்ல புக்குக்கெல்லாம், அதனால டீச்சர் அடிப்பாங்கன்னு பயந்துக்கிட்டு இருக்கா.
இதுக்கு போய் பயப்படுறியா? ஒன்றும் இல்லைம்மா, பார்த்துக்கலாம் சரியா?
ஸ்கூலில் டீச்சர் கிட்ட சொல்லிடுங்க இன்னைக்கு வாங்கிட்டு வந்து போட்டு வந்துடுறோன்னு, சரியா? இல்லைன்னா அவள் பயந்துட்டே இருப்பா. நம்ம ஈவினிங் போயிட்டு ஸ்டேஷனரி ஷாப்பில் வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாம்.
ம் சரி சரி, ஓகேவா? அதான் அண்ணி சொல்லிட்டாங்கல்ல,
ம் சரிண்ணே.
இது குடிப்போம்.
போதவில்லையே போதவில்லையே உன்னை போல போதை ஏதும் இல்லையே. எனக்கு அமைஞ்சவர் மாதிரி வேற யாருக்கும் அமைஞ்சிருக்க மாட்டாங்க. கேட்கறதுக்கு முன்னாடி எதா இருந்தாலும் செய்கிறது. காசு பணத்தில் வேணா குறைவா இருக்கலாம் என் புருஷன், ஆனால் மனசளவில் பணக்காரன் தான்.